வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவை சந்திச்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு சந்தோஷமான நியூஸோட இன்னொரு சந்தோஷமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட விலை இந்த வருடத்தில் மேலும் மிக கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 122 காணப்பட்டது. 2 ரூபாய் விலை சரிவோட 120ஆம். 8 கிராம் 976 காணப்பட்டது. 16 ரூபாய் விலை சரிவோட 960 ரூபாயா காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாள்ல பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையானது 2000 அப்படிங்கிற சரிவுல காணப்படுறதுல மேற்கொண்டு வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 3000 ரூபாய் வரைக்கும் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,108 காணப்பட்டது. 60 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட 10,048 ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 80,864 காணப்பட்டது. 480 ரூபாய் விலை சரிவோட 80,384 காணப்படவில்லை. சவரன் விலை இப்படி சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 900 ரூபாயாகும். அதிகபட்சமாக சரிவுன்னு பார்க்குறப்ப 2300 2400 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,265 காணப்பட்டது. மேற்கொண்டு 55 ரூபாய் விலை சரிவோட 9,120 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 73,120 காணப்பட்டது. 440 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவோட 73,680 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான மாற்றத்துல காணப்படுது. இந்த மாற்றம் மேலும் சரிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதே போல எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகபட்சமா 600 700 ரூபாயும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 1800 2000 அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு 22க்கு தங்கத்தோட விலையானது சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் நம்ம இங்க ஏற்றம் சரிவு அப்படின்னு சொன்னாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள், அதாவது 98% சரியறதுக்கான வாய்ப்புகளே மிக மிக அதிகமா இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அந்த வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ வந்து டீட்டெயில்டா பார்க்கலாம். தங்கத்தின் விலையானது மீண்டும் சரிய ஆரம்பித்துள்ளது. அதே போல் இந்த வருடத்தை ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்கும் பொழுது தங்கத்தின் விலையானது ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாகவே காணப்படுகிறது. இப்போது இருக்கும் நிலையை சார்ந்து தங்கத்தின் விலையானது மேற்கொண்டு 10% 15-20% வரை மேலும் சரிய வாய்ப்புகள் உள்ளது என்று நிபுணர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளனர். இது நடந்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு 10-15% உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது சரியும் போது அதன் வேகம் தாக்கம் இந்திய சந்தையிலும் தெரியும். இதனால் தங்கத்தின் விலையானது இப்பொழுது இருக்கும் விலையை விட கடுமையான சரிவின் மூலம் நமக்கு இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளையும் அதிகமாக கொடுக்கும். தங்கத்தின் விலையானது அப்பொழுது 67,000 69,000 என்கிற விலை நிலவரத்தில் இருக்கவும் வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும் நமக்கு.